omsakthi. அனைத்து சக்திகளுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் Adhiparasakthi யின் கருவறையில் அன்னைக்கு செய்திருக்கின்ற அலங்காரம் வராகி அலங்காரம். வராகி தெய்வத்தை பற்றி முன்னெல்லாம் சப்த கன்னியரில் அவங்க வராகி ஒருவர் அப்படின்றத இதை மட்டும்தான் படிச்சுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நிறைய வராகி வழிபாடு பெருகி கொண்டே வருகிறது. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, வராகி வந்து ஒரு ஆக்ரோஷமான உருவம் கொண்டவள். அதாவது மிருக தலையும் அழகான பெண் வடிவத்தையும் கொண்ட தெய்வம். ஏன் தெய்வம் வந்து ஒரு மிருக தலையோட வருது அப்படின்னு சொன்னால், எங்கெங்கே வந்து தீய சக்திகள் ஏற்படுகின்றதோ அதையெல்லாம் அழிப்பதற்கு அந்தந்த அவதாரங்கள் எடுத்து தான் ஆக வேண்டும். இப்போ நிறைய வராகியை வழிபடுறாங்கன்னா, நம்ம இருக்கிற இடங்களில் நிறைய கொடூரமான செயல்கள் நடப்பதே ஒரு காரணமாக இருக்கலாம். அதாவது கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, திருடு எல்லா அநியாயங்கள்லாம் நடக்கிறதுனால இந்த தீய செயல்களை செய்பவர்களை எல்லாம் அழிப்பதற்கு வராகியை வேண்டினால்தான் நமக்கு வரம் கிடைக்கும் என்று மக்கள் கிராமங்களிலும் சரி வீடுகளிலும் சரி சில இடங்களில் இப்போ வராகியினுடைய கோயில் பெருகி வருகிறது. வராகியை பற்றி நாம் முதல்ல இருந்து பார்ப்போம். இன்றைக்கி வந்து அலங்காரத்தில் மேலே பார்த்தீங்கன்னா முத்தாலான மண்டபம் இருக்குது. அதுவே ரொம்ப அழகாக இருக்குது மண்டபம். அடுத்தது அந்த அம்மாவுக்கு மணிமகுடம். அடுத்து அவங்களுக்கு பிடித்த நிறம் வந்து சிகப்பு, மஞ்சள், பச்சை, கருப்பு, இந்த மாதிரி நல்லா அடிக்கிற கலர் தான் அவங்களுக்கு உகந்த கலர் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மனுடைய கரங்கள் வந்து பார்த்திங்கன்னா எட்டு கரங்கள். எட்டு கரங்களில் சங்கு சக்கரம், அபயம், வரதம் என்ற கைகள். சங்கு சக்கரம் மேல் கரங்கள், அபயம் வரதம் என்பது கீழ்கரங்கள். மீதி ஆறு கரங்களில் கலப்பை, தண்டம், அங்குசம், கதை, அடுத்தது பாசக்கயிறு என்று எட்டு கரங்களிலும் ஆயுதங்களை ஏந்தி, ரெண்டு கரம்தான் நீ அபயம் அடைந்தால் உனக்கு வரம் கிடைக்கும் என்ற மாதிரி அபயகரமும் வரதகரமும் இருக்குது. மீதி எல்லாம் ஆயுதங்கள் தான் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஆக்ரோஷமாக போருக்கு போகிறவங்க இந்த ஆயுதங்களோடு போனாதான் அழிக்க முடியும். முதல்ல வராகியினுடைய போற்றியை படிப்போம் நம்ம. வராகி வராக மூர்த்தியின் வடிவாய் போற்றியும். திருமாலின் வராக அவதாரத்திலிருந்து தோன்றிய ஒரு அம்சம்தான் இந்த வராகி. வராக முகமுடை வராகி போற்றிவோம். பன்றியினுடைய முகத்தை உடைய வராகியே போற்றிவோம். சிங்க வாகனம் சேர்ந்தாய் போற்றிவோம். சிங்க வாகனத்தில் அமர்வாய் போற்றிவோம். கரும்பட்டுடுத்த கண்ணியே போற்றிவோம். கருப்பு உடை என்பது அம்மனுக்கு பிடித்த உடையாக இருக்கலாம். அடுத்தது பதமலர் நூபுரம் பயின்றாய் போற்றியோம். கருப்பா பரணம் அணிந்தாய் போற்றியோம். கருப்பாபரணம்னா கருப்புல ஆபரணங்கள் அணிந்தாய் போற்றியோம். புனித அழகினை பூண்டாய் போற்றும். நீ என்ன மிருகமுகம் பெண்ணினுடைய உடலாக இருந்தாலும் உன்னுடைய அழகே ஒரு தனிப்பட்ட அழகு. இன்னைக்கு கருவறையில் பாருங்க, வராகின்னா என்னவோ பன்றி அசிங்கமான ஒரு பிராணி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதே தெய்வங்கள் உருவெடுக்கும் போது அதுவே ஒரு அழகான தெய்வமாக காட்சி தருகின்றது. எல்லா செல்வமும் கொண்டாய் போற்றிவோம். உலகம் மீட்டிய ஒருத்தி போற்றிவோம். இந்த உலகத்தை எப்படி மீட்டாங்கன்றத ஒரு கதையை, சின்ன கதை இருக்குது, அதை நான் பிறகு சொல்கிறேன். கலப்பை கைகோள் செழிப்பே போற்றிவோம். தண்டம் நீதிக்கே தரித்தாய் போற்றிவோம். மனிஷா மரங்கை அணிந்தாய் போற்றிவோம். கதை கரமுடை கையாய் போற்றிவோம். அபய கரந்தாழ்வாய் போற்றிவோம். வரந்தரு கரமுடை வராகி போற்றிவோம் என்று முதல்ல அம்மனை துதித்து பாடிவிட்டு அவங்களுடைய வரலாறுக்கு போகலாம். வராகின்றது ஒரு ஆக்ரோஷமான ஒரு தெய்வம். நீ நல்லதை நினச்சின்னா உனக்கு நல்லதை செய்யும், நீ கெட்டதை நினச்சின்னா உனக்கு கெட்டதை செய்யும். அப்படி அதாவது தீயவர்கள் தீமையை ஒருத்தருக்கு செய்துக்கினே இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்கள அழிக்கிறதுக்கு ஆக்ரோஷமான கொடிய தெய்வமாக காணப்படுவாள். அதே வரம் வேண்டி வருபவர்களுக்கு அன்பான ஒரு தெய்வமாக, அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வமாக சாந்த ரூபிணியாகவும் மாறுவாள். ஆகவே வராக அவதாரம் என்பது அதாவது கெட்டவனுக்கு கெட்டவனாகவும் நல்லவனுக்கு நல்லவனாகவும் இருக்கின்ற ஒரு மனித குலம் போல தெய்வத்தில் அது கெட்டவங்களுக்கு கெட்டவங்க, நல்லவங்களுக்கு நல்லவங்களாக இருக்கக்கூடிய தெய்வம். நீங்கள் அந்த பன்றி அவதாரம் கூட பார்த்தீங்கன்னா காட்டு பன்றி முகம். அடுத்தது இதுதான் படை தளபதி. இந்த படைக்கு எல்லாம் தளபதியாக செல்வது இந்த வராக தேவி.
அடுத்தது இந்த வராக தேவி எப்படி உருவானாள் அப்படின்றத பார்க்கலாம் நம்ம முதல்ல கதையில. அதாவது பூமியில பிரளயம் ஏற்படுகின்றது. பிரளயம்னா உங்களுக்கு தெரியும், மேலும் கீழுமா, அதாவது பெரட்டி போடுறது, கடலும் வானமும் மலைகளும் பூமியும் அப்படியே உருண்டு பிறண்டு. இப்போ இதில் லெபனான் ஈராக் போர் நடந்துன்னு இருக்குது, அதுபோல் ரஷ்யா உக்ரைன் போர், அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிற கொடுமையை பார்த்தா அவ்வளோ பாவமாக இருக்குது. அந்த மக்கள்லாம் என்ன ஆவாங்க? இடம் இல்லை, சாப்பிட சாப்பாடு இல்லை, நிரந்தரமான ஒரு இடம் இல்லை, ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு குழந்தைங்கள்லாம் கூட்டுக்குன்னு போகிற அந்த இதை பார்த்தோம்னா ரொம்ப கொடுமையாக இருக்குது. இது போல தான் அந்த காலத்துலேயும் சண்டைகள் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னவோ தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிற மாதிரி அணுகுண்டுங்களை சுயங் சுயங் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மக்கள் நல்ல கட்டடங்கள், அருமையான கட்டிடங்கள்லாம் இன்னைக்கு கட்டுறதுக்கு அது எவ்வளோ கஷ்டப்படணும், எத்தனை வருஷமாகும். ஆனால் ஒரு நிமிஷத்தில் அதை அழிச்சிட்டு போயிடுறாங்க. மனித குலம் என்னைக்கு இந்த போருன்னு ஆரம்பிச்சதோ அது ஆரம்பத்துலேருந்து அழிவு தான். இப்போனா அந்த காலத்துலேயும் இந்த நீதியை நிலைநாட்ட, அக்கிரமத்தை அழிக்க போர்கள் நடந்திருக்கும். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர்கள் நடந்திருக்கும்ன்றதுக்கு இதுவே ஒரு நிகழ்கால உதாரணமாக இருக்கின்றது. அப்படி அந்த பூமியில பிரளயம் ஏற்பட்டு பிரம்மா வந்து படைத்தல் தொழில் செய்பவர் இல்லையா, அவர் முழிக்கிறார், என்னடா இது பூமியில ஒரு உயிரும் இல்லை, பூமியே காணோம், நாம் என்ன பண்ணுறது, நம்ம தொழிலை எப்படி செய்யறது அப்படின்றப்போ அந்த முதல் முதல் படைத்தாங்க இல்லையா, அந்த ஆணையும் பெண்ணையும் கூப்பிட்டு நாம் என்ன செய்யறது, இப்போ பூமியை ஆள்றதுக்கு திரும்ப இல்லை, அவங்கள ஆளக்கூடிய தெய்வங்களுக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணும்போது இதுக்கு வேற வழியே கிடையாது, இவ Vishnu வை தான் நம்ம வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு புராணங்களில் சொல்கிற கதையை நான் சொல்கிறேன். அம்மா சொல்லுவாங்க, புராணத்தை எல்லாம் போட்டு குழப்பின்னு இருந்தோமா நம்ம புராணம் தான் போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் புராண கதைகள் இருக்கிறத நான் சொல்கிறேன். இது மாதிரி ஆக்சுவலாக நடந்ததா போன்தான்னு கேட்டால் எனக்கு பதில் சொல்ல தெரியாது. அடுத்தது பிரம்மா ரொம்ப வருத்தப்பட்டு Vishnu வை வேண்டுறப்போ அவருடைய மூக்கிலிருந்து ஒரு சின்ன உருவம் வெளியே டொயங்கன்னு ஓடியாருது. ஓடியாந்து அது என்னன்னு கீழே போய் பார்த்தா அது ஒரு சிறிய பன்றி. அது என்ன செய்யுது, பட மட மடன்னு அப்படியே சினிமாவில் காட்டுறாங்கல்ல, அது போல் அப்படியே பெருசாகிடுது, பெரிய பன்றி உருவமாயிடுது. அந்த பன்றி உருவம் எடுத்து அது நேராக கடலுக்கு அடியில் போய் கடலுக்கு அடியில் எங்கேயோ இருக்கின்ற அந்த உலக உருண்டையை தூக்கிக்கிட்டு வெளியில் வருது. இதை பார்க்குறான் இரண்யாட்சுதன். ஓ, இந்த பன்றி ஒரு மிருகம், இது போய் இந்த உலகத்தை காப்பாற்றுறதாவது, நான் போய் அவன் அந்த மிருகத்தை அழிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு இரண்யாட்சி தான் எடுத்துக்கிட்டு அவன் வரான் சண்டைக்கு. அப்போது அந்த பன்றி என்ன பண்ணுது, இவனை பற்றி கவலைப்படாத, நேரம் அவன் இருக்கிறான், நான் போய் என்னுடைய பூமியை அந்த இடத்துல பத்திரமாக சேர்க்க வேண்டும்னு சொல்லிட்டு அதனுடைய கொம்புகளில் தாங்கி கொண்டு அது பறந்து சென்று அந்த அண்டங்களில் அந்த கிரகங்கள் ஓடிக்கொண்டிருக்குது இல்லையா, அந்த அண்டங்களில் பூமியும் பொருத்தி சுழல வச்சுட்டு வருது. வரும்போது இந்த இரண்யனுக்கும் அதுக்கும் சண்டை நடக்குது. சண்டை நடந்து அவன் அந்த இரண்யாட்சிதனை அழிச்சிட்டு இது மறுபடியும் திரும்பி வந்து வராகியாக பூ உலகில் அவதாரம் எடுத்து தெய்வமாக அமர்ந்திருக்கிறது என்பதுதான் ஒரு வரலாறு. சரி, இந்த வராகின்றது எப்படி ரொம்ப பிரபலம் அடைந்தது அப்படின்னு சொன்னால், ராஜராஜ சோழன் காலத்தில் ராஜராஜ சோழன் பெரிய கோயிலை கட்டுறதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டு எந்த இடத்துல நம்ம கோயிலை கட்டலாம் அப்படின்னு குழப்பிக்கின்னு இருக்கிறோம். ஏன்னா ஒரு கோயில் அமைகின்ற இடம் என்பது ரொம்ப புனிதமான இடமா இருக்கணும். நம்ம நினச்ச நேரம் கட்டிடக்கூடாது. அதெல்லாம் ஒரு சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்குது இல்லையா? அதனால் இவன் யோசனை பண்ணின்னு ஒரு சொல்ல ஒரு ஒரு பன்றி வந்து அந்த ஒரு இடத்துல நோண்டி மண்ணை தள்ளுது. அப்போ தான் இவன் உணர்றான், இது தெய்வந்தான் நமக்கு வந்து வழிகாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பன்றி தோன்றிய தோண்டிய இடத்துல தான் பெரிய கோயிலை கட்டினான்றது வரலாறு. அந்த பெரிய கோயில் கட்டிய பிறகு முதல் தெய்வமாக வராகிக்கு ஒரு கோயில் கட்டி வராகி அதில் பிரதிஷ்டை பண்ணி அவன் போருக்கு போகின்ற போதெல்லாம் அந்த வராகியை வணங்கிட்டு தான் போவான். மன்னர்கள்லாம் கொற்றவை என்ற தெய்வத்துக்கு பலியிட்டுட்டு போவாங்க. வராகியை வழிபட்டுட்டு தான் நான் போருக்கு போகிறேன், நான் வெற்றியோடு வர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இவன் போருக்கு போகிறதா ஒரு கதை இருக்கிறது. சிறு சிறு கோயில்கள்லாம் கூட கிராமங்களில் இருக்கிறது. முக்கியமாக காசியில் கூட வராகிக்கு கோயில் இருக்குது. அடுத்தது பல்லூர்னு சொல்கிறாங்க, அங்கே ஒரு பெரிய கோயில் வராகிக்கு இருக்குது. அங்கே போய் வேண்டிக்கிறவங்க, திருமணமாகாதவர்கள், பிள்ளை பேர் இல்லாதவர்கள் பல விதமான வேண்டுதல்களை கொண்டு சென்று வராகி அம்மனை வழிபட்டு நிவர்த்தியாகி வருகிறார்கள் என்பது இப்பொழுது நடந்து வருகின்றது. வராகி தெய்விய தெய்வத்தை அஷ்டமி, Amavasai, பஞ்சமி திதிகளில் வழிபட்டால் மிகவும் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. அது உங்களுக்கு வந்து விளக்கு பார்த்திங்கன்னா தேங்காயில் இந்த ரெண்டு மூடிகளில் இழுப்ப எண்ணெயை போட்டு திரி போட்டு விளக்கேற்றி வழிபடலாம். பூசணிக்காயை ரெண்டாக அறுத்து அது உள்ள விளக்கு போட்டு அதையும் வழிபடலாம். அதெல்லாம் நம்ம வச்சுருக்குறோம். அவங்களுக்கு படையல் என்னன்னா, ஒரு வாழை இலையில அரிசியை வைத்து படையல் போட வேண்டும். இப்படி பஞ்சமி திதிகளில் வழிபட்டு வந்தால் அவங்களுக்கு நல்ல ஒரு வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அம்மாவுக்கு உகந்த மாலை வந்து மஞ்சள் மாலை, மஞ்சள் கொம்பு மஞ்சளை வச்சு அழகாக மாலை கட்டி அதுக்கு போடுறாங்க. ஆகவே இந்த வராகி தெய்வத்தின் வந்து வரலாறுல என்ன, இந்த பீ ரத்த பீஜ அரக்கன் இந்த மாதிரி அரக்கர்கள் வரும்போதெல்லாம் சப்த கன்னியர் கூட போகும்போது அந்த எதிரிகளை வந்து அழிக்கின்ற காலகட்டத்தில் தான் இந்த அவதாரங்கள்லாம் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. இந்த வராகியை வழிபட்டால், குறிப்பாக பஞ்சமி திதியில் வராகி படையல் போட்டு வழிபட்டால் நம்முடைய துன்பங்கள் எல்லாம் தீரும் என்பது ஐதீகம். விருப்பம் இருக்கிறவங்க வராகி கோயிலுக்கு போய் உங்கள் வேண்டுதலை வச்சு வழிபாடு பண்ணுங்க. எந்த தெய்வத்தை என்ன, நம்ம வந்து முதல்ல மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டு போனாதான் எந்த தெய்வத்தை போய் வணங்கினாலும் நமக்கு பலன் கிடைக்கும். சில வஞ்சகத்தோடு போய் பிறர் அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடவே போகக்கூடாது. அவங்களையும் திருத்தி வாழ வையே, எனக்கு கஷ்டம் கொடுக்காத பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி நல்ல வேண்டுதலோடு சென்றால் அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். இதுதான் வராகினுடைய அவதாரம், அந்த வராகினுடைய நோக்கம் எல்லாம் நம்ம பார்த்தோம். அடுத்தது அம்மாவுக்கு வந்து கருவறையில் சுயம்பு அம்மாவுக்கு விபூதி காப்பு போட்டிருக்காங்க. விபூதி என்பது தூய்மையானது இல்லையா, வெள்ளை நிறம் கொண்டது, தூய்மையானது. அந்த விபூதியினுடைய தத்துவமே யார் எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு பிடி சாம்பலாக வேண்டும் என்ற தத்துவத்தை தான் அது விளக்குது. அதனால சிவபெருமான் தன்னுடைய உடல் முழுவதும் சாம்பலைத்தான் பூசி கொண்டிருப்பார். அதனாலே அவர் கேவலமாக பேசுவான் தட்சன். சாம்பலெல்லாம் பூசி பைத்தியக்காரனாட்டம் சுடுகாட்டில் சுற்றிக்கின்னு இருக்கிறான், அவனை போய் கல்யாணம் பண்ணிக்க போகிற அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட சொல்லுவான். அப்படி சாம்பலை உடலெல்லாம் பூசி இருப்பார் சிவன். சாம்பல் என்றது ஒரு தத்துவத்தை விளக்கக்கூடிய, நீ அதாவது வாழ்க்கையில் நீ எவ்வளோ பெரிய செல்வந்தனாக இருந்தாலும் சரி, ஒரு நாளைக்கு பிடி சாம்பலாக வேண்டியது தான் என்பதை தத்துவத்தை விளக்குவது தான் அந்த விபூதி. அந்த விபூதியை நெற்றியில் அணிந்தால் நோய் வராது. பட்டையாக போடுறாங்க இல்லையா சில பேர், அப்படி போடும்போது அந்த தலைவலி அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த நீரை இழுத்து அது நல்ல ஒரு குணத்தை கொடுக்கும். திருநீரை பூ பூசுவது என்பது ஒரு நல்ல ஒரு பழக்கம். அடுத்தது அம்மா சொல்லுவாங்க, யாருக்காவது ரொம்ப காய்ச்சல் ஒரு நூற்றி மூணு டிகிரி நூற்றி நாலு டிகிரி இருந்தால் கூட இளநீரில் விபூதியை போட்டு கரைச்சி உடம்பெல்லாம் தடவ சொல்லுவாங்க. அப்படி உடம்பெல்லாம் தடவுனா நிறைய பேர் குணமாக இருக்கிறத நானே பார்த்துருக்குறேன். யாருக்காவது ரொம்ப காய்ச்சல் இருந்தால் இளநீரில் விபூதி போட்டு குழச்சி தடவுப்பாங்க. எப்பவுமே நம்ம ஈர துணியை முறுக்கி வச்சு தானே தலையெல்லாம் வைக்கிறோம். அது மாதிரி இந்த குளிர்ச்சியை கொடுத்து அந்த வெப்பத்தை வெளியேற்றோம். அதனால் விபூதி என்பது மருத்துவ குணமும் கொண்டது. அதனால் பேய் பிசாசுகளை எல்லாம் ஓட்டக்கூடிய சக்தி அந்த விபூதிக்கு உண்டு. அதற்காகத்தான் சுயம்பு அம்மாவுக்கு விபூதியில் அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. இந்த நவராத்திரி முழுவதும் ஒரு குழந்தைக்கு அலங்காரம் பண்ணி எப்படி தாய் ரசிப்பாலோ அதுபோல் அம்மாவுக்கும் சுயம்பு அம்மாவுக்கும் அலங்காரம் பண்ணி நாம் ரசித்து கொண்டு இருக்க வேண்டும். அடுத்தது சிறுகதைக்கு போகலாங்களா? சிறுகதையில் என்ன சொல்கிறோன்னு சொன்னால், ஒரு விவசாயி இருந்தார். அவருக்கு ரொம்ப வயசாகி போச்சு, அவரால் வேலை செய்ய முடியல. அவருக்கு நாலு மகன்கள். நாலு மகன்களும் சோம்பேறி, எந்த வேலையும் செய்ய மாட்டானுங்க. அப்பா வந்து வேலை செய்து நெல் விளைவிச்சு எடுத்தாந்து வீட்டில் கொடுத்தா சாப்பிட்டு சாப்பிட்டு உக்காந்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பானுங்க. இவர் பார்த்தார், இவருக்கும் வயசாகி போச்சு, இவன் இவரும் மரண படுக்கையில் படுத்துட்டார். அப்போ எப்படியாவது நம்ம பிள்ளைங்களை திருத்தி உழைச்சி வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த நாலு பிள்ளைங்களையும் கூப்பிட்றாரு. டேய், உங்கள் நாலு பேருக்கும் என்னுடைய நிலத்தை நாலு பங்காக போட்டு கொடுத்துட்டார். நீங்கள் அதில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கோங்க, அதில் ஒரு புதையல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடடா, எந்த இடம்னு சொல்லாத இப்படி பொதுவாக இவர் சொல்லிட்டு போயிட்டாருன்னு சொல்லிட்டு அவன் ஒரு அடி தோன்றான். ஒரு அடி தோண்டுங்க அப்படின்னா அந்த ஒரு அடி தோண்டி பார்த்தா ஒன்றுமே கிடைக்கல. சரி, ரெண்டு அடியாக தோண்டி பார்ப்போன்னு ரெண்டு அடியாக தோண்டி பார்க்குறாங்க. முதல் பெரியவன் பார்க்குறான், அப்புறம் ரெண்டாவது மகன் பார்க்குறான், அப்புறம் மூணாவது மகன் பார்க்குறான், நாலாவது மகன் பார்த்துட்டு, அட இந்த கிழவன் நம்மளை ஏமாத்திடுச்சுடா, புதையலும் இல்லை ஒன்றும் இல்லை சொல்லிட்டு வெறுப்பில் என்ன பண்ணுறானுங்க, அந்த நிலத்தை நல்லா உழறானுங்க. அப்புறம் மழை பெய்யுது, பயிர் வைக்கிறானுங்க, நிலம் நெல் விளையுது, அதை வச்சு நல்லா சுகமாக வாழ்கிறாங்க. அப்போ அந்த சோம்பேறியாக இருந்த மகன்களை திருத்துவதற்கு இது ஒரு வழியாக அவர் செய்தது. அந்த பிற்காலத்தில் அந்த மகன்களுக்கு ஒரு நல்ல செழிப்பான ஒரு வாழ்க்கையை கொடுத்தது. ஆகவே இந்த கதையிலேருந்து என்ன, பெரியவங்க சம்பாதிச்சு வைப்பாங்க, அதை நம்ம சாப்பிட்டுக்கின்னு நல்லா சுற்றிக்கிட்டு வரலாம், நீ என்ன செய்த எனக்கு அப்படின்னு கேட்கலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க.
நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கிறது தான் உங்களுடைய சொத்து. அந்த பழைய அப்பா சொத்துலாம் அது அப்பாவோடது. அதனால் நீங்கள் என்ன உழைக்கிறீங்க, நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்கன்றத முதல்ல பாருங்கள். அடுத்தது பெரியவங்க சொத்தை அனுபவிக்கலாம். பெரியவங்க இஷ்டப்பட்டு கொடுத்து அதை அனுபவிச்சாதான் அது நான் மேலும் மேலும் வளரும். சும்மா வற்புறுத்தி பிடுங்கினோம்னா வளரவே வளர. சில பேர் நீங்கள் செய்தித்தாள்லாம் பாருங்கள், ஒரு கால் காணி அரை காணிக்கெல்லாம் வெட்டிக்கிட்டு சாவுறாங்க, அந்த பங்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு. அதனால் அது போல் இல்லாமல் நாம் உழைச்சி நாம் படித்து சம்பாதிச்சு நாம் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். அப்பா அது இருக்கட்டும், பின்னால் உதவுது பேரன்களுக்கு, இதுக்காவது உதவும். அதனால் நீங்கள் உழைச்சி நீங்கள் சம்பாதிங்க, நீங்கள் வாழுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதனால் சோம்பேறித்தனம் இருக்கக்கூடாது. நம்மால் முடிந்த உழைப்பை கொடுத்து வாழ வேண்டும் என்று இந்த கதை நமக்கு வலியுறுத்துகின்றது. இத்துடன் இந்த வராகியின் அவதாரத்தை பற்றி கூறி முடித்து நாளை உங்களை சந்திக்கும் வரை omsakthi.
வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களையும் வழங்கி வாழ்வாங்கு வாழ வைக்கும் மருவூர் அன்னைக்கு விபூதி காப்பு. ஆன்மாவிற்கு அனுதினமும் ஆனந்த அனுபவமும் வாழ்வில் வளர்ச்சியும் வழங்கும் சுயம்பு அன்னைக்கு விபூதியால் காப்பு. பாதம் பற்றி பணிந்தோருக்கு அருள் வழங்கும் அன்னைக்கு நோய்க்கிருமி தொற்று தாக்காது காத்து நிற்கும் விபூதியால் காப்பு. ஆன்மாவிற்கு பலம் சேர்க்க எளிய ஆன்மீக பாதை வகுத்த அன்னைக்கு அஞ்ஞான விசுத்தி சக்கரங்களை பாதுகாக்கும் விபூதி காப்பு. அறியாமை இருளகற்றி அருள் வெளிச்சம் ஏற்றும் அன்னையின் திருமேனிக்கு கலக்கம் நீக்கி மன தெளிவு தரும் விபூதியால் காப்பு. உயர்ந்த குணங்களையும் செல்வ செழிப்புடன் சிறப்பாக வாழ வைக்கும் அன்னைக்கு அருள் செல்வம் தரும் விபூதி காப்பு. உள்ளம் பூரிக்கும் வண்ணம் உயர்வளிக்கும் அன்னைக்கு உடற்பிணி பிறவிப்பிணி நீக்கி மோட்சம் அருளும் விபூதி காப்பு. ஐஸ்வர்யம் அள்ளித்தரும் விபூதி காப்பணிந்த அன்னையின் தரிசனம் காண்போர் அருள் செல்வமும் பொருட்செல்வமும் பெற்று வாழ்க. அனைவருக்கும் அருளை வாரி வழங்கும் அன்னை Adhiparasakthi வாழ்வாங்கு வாழ்க வாழ்க.
அழகிய வராக முகமும் எழிலான பெண்ணின் உடலும் இணைந்த மிருக பலமும் தேவ குணமும் கொண்ட கற்பக களிரே போற்றி. நான்மறையும் நான்நிலமும் என் திசையும் போற்றும் ஜோதி வடிவாகி வேத ஒளியாகி சக்தி மயமாகி அருளாட்சி புரியும் ஷியாமலையே போற்றி. உருவத்தில் மூர்க்கமும் உள்ளத்தில் இரக்கமும் அன்பர்கள் கூப்பிட்ட குரலுக்கு வந்து எதிரிகளை எதிர்க்க உதவும் உன்மத்த பைரவியே போற்றி. எதிர்வினை அறுத்து தீய சக்திகள் கடன்கள் அனைத்து துயரங்களையும் அடித்து விரட்டி ஆனந்த வாழ்வழிக்கும் படைத்தலைவியே போற்றி. பயம் நீக்கி பேச்சு திறன் அளித்து விவசாயம் பெருக்கி பிரளயத்தில் இருந்து உலகை மீட்கும் எட்டு கரங்களை உடைய சேனாதிபதி தாயே போற்றி. வார்த்தைகளில் வடிக்க முடியாத அருட்பேராற்றலால் உலகை ஆளும் ஆதிசக்தி வடிவமாம் வாராகி தாயே ருத்ர நாயகியே போற்றி. வணங்கிடும் அடியவர் வாழ்வு சிறந்திட வரங்களும் நலன்களும் நல்கி அதிரூப சௌந்தரியம் கொண்ட வாராகியாய் வடிவெடுத்த ஆதிசக்தியே போற்றி. நிகரற்ற அருளும் இணையற்ற ஆற்றலும் கொண்டு பக்தருக்கு கருணை கடலென அருள் வழங்கிடும் பஞ்சமி பைரவி தண்டினியே போற்றி. அச்சத்தை நீக்கி அன்னையாய் அரவணைத்து காத்து நிற்கும் நின் திருவடி மலர்கள் துதித்து நின்றோம். சரணம் அம்மா, சரணம் சரணம்.
பஞ்சபூதங்களை உந்தன் திருவடிவில் கண்டோம் அம்மா. அவை மஞ்சள் முகமெடுத்து மண்ணில் விளையாட கண்டோம் அம்மா. மறுவூரிலே அவதாரமாயிது என்ன கோலமோ, மகனே உன்னை காப்பேன் என நீ கொண்ட கோலமோ.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் நலம் தரும் நவராத்திரி பெருவிழா அக்டோபர் இரண்டு முதல் அக்டோபர் பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. அனைவரும் அன்னை Adhiparasakthi வீற்றிருக்கும் கருவறையின் உள்ளே சென்று நம் கண்டத்தை நீக்கும் அகண்ட ஜோதிக்கு நம் கைகளாலேயே எண்ணெயிட்டு வணங்கலாம். நம் லட்சியங்கள் நிறைவேற பெயர் நட்சத்திரம் கூறி நடைபெறும் சிறப்பு லட்சார்ச்சனையில் பங்கு பெறலாம். நலம் தரும் நவராத்திரி தினங்களில் அனுதினமும் அன்னை ஆதிபராசக்திக்கு சிறப்பு காப்பு மற்றும் அலங்காரத்தில் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் காட்சியை தரிசித்து சகல வளமும் நலமும் பெறலாம். W W W dot omsakthi Amma dot O R G என்ற இணையதளம் மூலம் சிறப்பு பலன்களை வழங்க வல்ல காப்பு அலங்காரத்திற்கு தங்கள் பெயரை பதிவு செய்து கொண்டு பயன் பெறவும். மேலும் உங்கள் அருகாமையில் உள்ள மன்றம் சக்தி பீடங்களை தொடர்பு கொண்டு உங்கள் லட்சியங்கள் நிறைவேற உங்கள் பெயர் நட்சத்திரத்தை லட்சார்ச்சனைக்காக இன்றே பதிவு செய்து கொள்ளுங்கள். தினசரி அதிகாலை அன்னைக்கு செய்யப்படும் நவராத்திரி சிறப்பு அபிடேகம் நேரலையில் காண மேல்மருவத்தூர் சித்தர் பீட யூடியூப் சேனலின் மருவூர் தரிசனம் பிரீமியம் சந்தாதாரராக இணைவீர். மேல்மருவத்தூர் நவராத்திரி பெருவிழா, அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.